திரைப்படங்கள்ல வர நீதிமன்ற காட்சிகளை கொஞ்சம் ஞாபகப்படுத்திக்கோங்க. பப்ளிக் ப்ராசிக்யூட்டர், அதாவது அரசு தரப்பு வழக்கறிஞர். அப்புறம் டிஃபென்ஸ் லாயர், அதாவது எதிர்த்தரப்பு வழக்கறிஞர். இவங்களுக்குள்ளதான் வாதங்கள் நடக்கும். இவங்க ரெண்டு பேர்ல யாராவது சொன்ன ஒரு கருத்தையோ இல்லை தகவலையோ இன்னொருத்தர் ஆட்சேபனை தெரிவிக்கணும்னா இங்கிலீஷ்ல அப்ஜெக்ஷன் my Lord இல்லை I strongly object my lord அப்படின்னு ஜட்ஜை பார்த்து சொல்லுவாங்க. அதை கேட்ட நம்ம ஜட்ஜ் ஒன்று Objection overruled அப்படின்னு சொல்லுவார், இல்லைன்னா Objection Sustained அப்படின்னு சொல்லுவார். Objection overruled, objection sustained, judge சொன்ன இந்த வார்த்தைகளுக்கு என்னங்க அர்த்தம்? Objection overruled அப்படின்னா நீங்கள் தெரிவித்த ஆட்சேபனை சரியல்ல, ஆகையால் அது நிராகரிக்கப்படுகிறது அப்படின்னு அர்த்தம். இதுவே Objection Sustained அப்படின்னா நீங்கள் தெரிவித்த ஆட்சேபனை சரியானது, ஆகையால் அது ஏற்றுக்கொள்ளப்படுகிறது இல்லைன்னா ஆதரிக்கப்படுகிறது அப்படின்னு அர்த்தம்.